அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே, உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கள்வன் இங்கு நானே நானே, உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன், நீதானம்மா என் தாரம் மாறாதம்மா என்னாலும்.
மகா, உன்கிட்ட பேசணும்னு ஆசையா இருக்கு. ஆனா பாரு, உன்கிட்ட தனியாவே பேசவே முடியல. இந்த ரியா எப்பவுமே பக்கத்துலயே இருக்கா. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன். உன்னை என் கண்ணுக்குள்ளேயே வச்சுப்பேன். உன்னை ஒரு நாள் கூட கண் கலங்கவே விட மாட்டேன். நம்ம கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா அதுவே எனக்கு போதும். ச்சே, நம்ம நிலைமை இப்படி தனியா புலம்ப விட்டுட்டாளே. அவ கூட பேசணும்னு பார்த்தா பேசவே முடியல. என்ன நம்ம அண்ணன் தனியா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு போல, என்னன்னு தெரியலையே. என்ன ஏ கிருஷ்ணா அண்ணோ? ஆ ஏல தம்பி, நீ எப்போல வந்தா? அட போனே, என்னண்ணே தனியா உட்காந்து யோசிச்சுட்டே இருக்க? அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஏல தம்பி, சும்மாதான்ல. என்ன கேட்கணும்னு நினைச்சேன், உனக்கு கல்யாணமாமே? ஏல தம்பி, உனக்கு யாருல சொன்னா? நாங்க எங்க வீட்டுக்குள்ள தானே பேசிட்டு இருந்தோம், அதுக்குள்ள உனக்கு எப்படில தெரியும்? அட போங்கண்ணே, அதான் ஊர் முழுக்க பரவி கிடக்கு, வீட்டுக்குள்ள பேசிட்டு இருந்தாங்களாம் வீட்டுக்குள்ள. ஏல தம்பி, ஆமால, அண்ணனுக்கு கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் நடக்க போகுது. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, ஒரு வழியா மகானிய கரெக்ட் பண்ணிட்டிய. அட போல தம்பி, நான் எங்க இருந்துல அவளை கரெக்ட் பண்ணேன்? அவட்ட ஒழுங்கா பேச கூட முடியல தெரியுமா? அந்த ரியா கூடயே எப்பவுமே சுத்திட்டே இருக்கா பத்துக்க. மகாட்ட தனியா கூட பேச முடியல. என்னண்ணே மகானி உங்க அத்தை பிள்ளை தானே, அது கூடவா உங்களுக்கு பேச முடியாது? இல்லலே, எனக்கு மகாவை பார்த்த உடனே கொஞ்சம் பயமா இருக்கும் பத்துக்க. வேற கை கால்லாம் நடுங்குமா, ஒரு மாதிரி இருக்கும்ல. பாத்தியா அந்த அளவுக்கு அண்ணி மேல லவ்வா? என்னல இப்படி கேட்டு விட்டா? லவ்னா லவ், உங்க வீட்டு எங்க வீட்டு லவ் இல்ல, ஒரு ஊரே கொள்ளையடிக்கிற அளவுக்கு லவ். நீ வேற. பாத்தியா, பாக்க டெரரா இருக்கு, அண்ணன் மனசுக்குள்ள இவ்வளவு லவ்வா? ஆமால தம்பி, மகானா எனக்கு உயிர் பத்துக்க. சின்ன வயசுல இருந்தே மகானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ பாரா. அப்புறம் எங்க மாமா எங்க அப்பாவுக்கு சின்ன வயசுல சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்க பத்துக்க, மகா வந்து கிருஷ்ணனுக்கு தான் அப்படின்ட்டு. அப்படி எல்லாரும் சொல்லும் போதெல்லாம் முதல்ல என்னடா அப்படிங்கிற மாதிரி தோணும் பத்துக்க. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எனக்கே மகாவை பிடிக்க ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் மகா ரொம்ப நல்ல பிள்ளை பத்துக்கு, அமைதியா இருப்பா, ரொம்ப பேசலாம் மாட்டா பத்துக்கு. அவளை கல்யாணம் பண்ணி நல்லா பாத்துக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசையில இருக்கேன் பத்துக்கு. அவளை ஒரு நாளும் அழுகவே விடக்கூடாது. ஆ அண்ணனுக்கு இவ்வளோ லவ்வா?
ஆமால தம்பி, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது பத்துக்க. சின்ன வயசுல இருந்தே அவளை லவ் பண்ணிட்டே இருக்கேன். அது ஒரு தனி ஃபீல். அத்தை பொண்ணுனாலும் பேசுறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு பத்துக்க. என்ன அதே மாதிரி மகானியும் உங்களை லவ் பண்றாங்களாக்கும்? இல்ல அதாமல எனக்கும் தெரியல. நான் அவளை ரொம்ப லவ் பண்றேன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா மகா என்ன லவ் பண்றாளா இல்லையான்னு தெரியல. ஆனா கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டா பத்துக்க. அப்புறம் என்னன்னே, மகாணி தான் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்கல்ல, அப்ப உங்க மேல லவ் இல்லாமையா ஓகே சொல்லிருப்பாங்க? நானும் அப்படிதான் நினைக்கிறேன் தம்பி. அவளும் என்ன விரும்புனா அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். பாருடா அண்ணன் மூஞ்சில என்ன ஒரு சிரிப்பு, என்ன ஒரு சந்தோஷம். ஏல இந்த உலகத்திலே பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணுக்கு நம்மளும் பிடிக்கிறது தாம்ல. பாருடா உனக்கு ஒர்க் அவுட் ஆகுது, எனக்கு ஒன்னும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்க. ஏல தம்பி, உண்மையா லவ் பண்ணல, உண்மையான காதல் தோத்ததா சரித்திரமே கிடையாது. பாருடா அண்ணன் கவிதைலாம் சொல்றாரு, கவிதை கவிதை. அட நீ வேற யாம்பளை எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிட்டே இருக்கா. என்ன சந்தோஷமா இருந்தேன், சந்தோஷமா இரு. மகா அண்ணிய கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டின்னு பெத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தேன். சரியில்ல தம்பி. ஐயோ ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது. குழந்தை குட்டி எல்லாம் பெத்துட்டு ஐயோ நினைச்சு பார்த்தாலே குளு குளுன்னு வருது. போனேன் போனேன்.
இன்னைக்கு போகி பழைய பொருள் அவ்வளவு எடுத்து போட்டு எரிச்சாதான் புது பொருள்லாம் வீட்டுக்கு வந்து சேரும். நம்ம காலத்துக்கு அப்புறம் எவ போகி பொங்கல்லாம் கொண்டாட போறாள்வே? சும்மா அந்த ஆளை வீட்டுக்குள்ள இருந்துட்டு பொங்கலை வச்சுட்டு போக போறாளுவே. போகியும் கொண்டாட மாட்டாளுவே, பொங்கலும் கொண்டாட மாட்டாளுவே. ஏ ராணி, பழைய பொருள் இருந்தா எடுத்து கொண்டு வந்து போடு, மொத்தமா அந்த ஆளை எரிச்சு விடுவோம். அப்பதான் புது பொருள் வீட்டுக்கு வந்து சேரும். எத்தே இந்தா வரேன், சீக்கிரம் வா. எத்தே பழைய பொருள் எதுவும் இல்லத்தே, இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு போட்டுட்டேன். ஆமா, வீடு முழுக்க அங்க பழைய பொருளா தான் கிடக்கு, பழைய பொருள் ஒண்ணும் இல்லையா? அங்க போய் பாரு, அந்த பரன்ல எல்லாம் நிறைய பொருள் கிடக்கு, அவ்வளவு எடுத்து கொண்டு வாடி, எல்லாத்தையும் எரிப்போம். போய் என்னைக்கு வேற பழைய பொருள் எல்லாம் எரிச்சாதான் வேற நல்ல பொருள்லாம் வீட்டுக்கு வரும். அந்த வரேன் தே. இந்த பச்சை கிளிக்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சதா என்னன்னு தெரியல. பரன்ல பழைய பொருள் கிடக்கு, அவ்வளவு நல்ல நல்ல பொருள், அதை கொண்டு எரிக்க முடியுமா? ஏ ராணி, அந்த தொடப்பத்தையும் அப்படி எடுத்து கொண்டு வந்து போடு. அதை போட்டா வச்சு புது தொடப்பம் வாங்குறீங்களா இல்லையான்னு பாப்போம். நான் எடுத்துட்டு வரேன் தே. சீ, இது தொல்லை தாங்க முடியல.
ஏ கிழவி, என்ன தனியா போகி கொண்டாட ஆரம்பிச்சிட்ட போலயே.
ஆமாடி ஆமா, வேற யாரு இந்த காலத்துல போகி கொண்டாடுறா? போங்கடி, ஏதாச்சும் பழைய பொருள் கிருள் கிடந்தா எடுத்து கொண்டு வந்து போடுங்க. பழைய பொம்மை கிம்மை ஏதாவது வச்சு தூங்குவீங்களே, அதெல்லாம் கொடுத்து போடுங்க.
ஆமா, பொம்மையை போடுறாவலாம், பொம்மையை போ.
ஏப்ல பழைய பொருள் எல்லாம் எடுத்து போடுங்க, அப்பதான் புது புது பொருள் கிடைக்கும்.
என்னது பழைய பொருளை போட்டா புது பொருள் கிடைக்குமா? அப்படி வாங்கி தருவியா என்ன புதுசா?
ஏப்ல அப்படி சொல்லுவ பத்திக்கு அந்த காலத்துல பழசா இருக்கிறதெல்லாம் போட்டா புதுசா வரும் பாவே.
ஏ கிழவி, இந்த ஊர்லயே அருத பழசுன்னா அது நீ மட்டும் தான். ஒன்னதான் தூக்கி போடணும், புதுசா பிறந்து வான்ட்டு.
கொழுப்பு பத்தியா கொழுப்பு, இவளுக்கு வாய பாரு வாய, என்ன தூக்கி போடணுங்க பாரு.
ஆமா, உன்னை தூக்கி போட்டதுக்கு போகி கொண்டாடிட வேண்டியதுதான். ஏ ரியா, எதுக்குடி பாட்டி எப்படிலாம் சொல்ற? பாட்டி பாவம்டி. நீ வேற எந்த கிழவியா பாவம்? ஐயோ ஐயோ, ஊரையே வித்து ஓலையில போட்டுரும்.
என்ன இப்படி மட்டு மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கா? ஏ ரியா, பாட்டியா என்ன பேசிட்டு இருக்க? எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
ஐயோ தாய் குளத்துக்கு கேட்டுட்டு போலயே.
ஏ ராணி, நீ வாயை மூடு பாத்துக்க. ஏன் பேத்திங்க என்ன பேசுறாளுங்க, உனக்கு என்ன? நீ உன் வேலையை மட்டும் பாரு. சரி, இந்த கிழவிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்த மாதிரி என் புத்திய செருப்பாலே அடிக்கணும்.
பாட்டினா பாட்டி தான் போ.
அப்படியே நடிக்காதடி, கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து பேச பழகிக்க. இல்லனா போற இடத்துல அடிதான் வாங்கிட்டு திரிவா.
ஏ கிழவி, நான் அடி வாங்கினா நீ எனக்கு காப்பாத்த வரமாட்டா. நீ இருக்க தைரியத்துல தாண்டி நான் கல்யாணமே பண்ண போறேன். அங்க ஏதாவது பிரச்சனைனா உன்னை தான் கூட்டு போவேன்.
எதுக்குடி பொண்ணை எப்படி வளர்த்து வச்சிருக்கேன்னு என் மூஞ்சில காரி துப்புறதுக்கா?
போ கிழவி, ஏற்கனவே உன் மூஞ்சி அப்படிதான் இருக்குது. போ போ.
என்ன சொன்னாலும் ஏதாச்சும் ஒண்ணு திருப்பி திருப்பி பேசிட்டே தான் இருக்கு.
ஏ கிழவி, என்னெல்லாம் யாரும் அடிக்க முடியாது, கையை வைக்க முடியாது, கையை உடைச்சிட மாட்டேன்.
உடைப்படி உடைப்ப. நீ பேசுற வாய்க்கு உனக்கெல்லாம் எவனாச்சும் ஊமையா இருப்பான், அவனை தூக்கி கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
பாரு பாரு, அப்ப சீக்கிரமா பையனை பாரு, கல்யாணத்தை பண்ண வேண்டியதுதான்.
முதல்ல அக்கா கறிக்கு கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் உனக்கு நானே மாப்பிள்ளை பாக்கேன்.
ஐயோ நீயா? நீ மட்டும் எனக்கு மாப்பிள்ளையே பாக்காண்டாம். ஏதாச்சும் ஆத்தாங்கற மண்ணாங்கட்டி பாவாடை அப்படிங்கிற பேர்ல ஏதாச்சும் ஒரு மாப்பிள்ளைய கொண்டு வந்து நிறுத்துவா. எப்பா
ஏம்மா மகா, உன் கூட பிறந்துட்டு உன் வாயும் சேர்த்து பேசுவா போல.
ஆமா பாட்டி. ஏ கிழவி, போகி கொண்டாடுற வேலையை மட்டும் பாரு, சும்மா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு கிடக்காத.
போங்கடி வேலையை பார்த்துட்டு.
ஏரியா வாடி, பாட்டி கோவப்பட்ட போறவ வா. மகா, இது நம்ம கிழவிடி, கோவலாம் படாது. என்ன சொன்னாலும் அது படிச்சிருச்சிட்டு இருக்கோம். நம்ம பாட்டி பத்தியா கோவப்படாது, வா போவோம் நம்ம.
இருக்குடி, உனக்கு ஒரு நாள் இருக்குடி.
பச்சைக்கிளி பச்சைக்கிளி. நாளைக்கு பொங்கல் ஜாலி, நல்லா பொங்கல்லாம் விட்டுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு நல்லா கரும்பு சாப்பிடலாம். எப்ப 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 எம்புட்டு குப்பை இது, அவ்வளத்தையும் சேத்தா வச்சிருந்தா. கிழவி வந்துட்டா என்னமோ குறை சொல்லியே நம்மள கொன்றோம். எத்தே அத்தே நொத்தேன்னுட்டு போகின்னு ஒரு நாள் வந்தாதான் வீட்டுல உள்ள அழுக்கு குப்பை அவ்வளத்தையும் கொண்டு வந்து கொளுத்துவியே என்ன? அது வேற வீடு ஃபுல்லா குப்பையா சேர்த்து வச்சுட்டு கிடந்திருக்கா. எத்தே அப்படிலாம் இல்ல அத்தே.
வேற எப்படி இது அவ்வளவு குப்பையும் வேற எங்க இருந்து வந்துச்சு?
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இது கிழவி இருந்தாலும் இந்த குப்பையோட குப்பையா தள்ளி விட்டுறலாம் போலதான் வருது. என்ன பண்ண வேண்டியதா இருக்கு. சை,
என்னடி யோசிச்சுட்டு இருக்கியே? என்ன உன் அக்கா காரி எங்க? அந்த ஒத்த ரோசா?
எத்தே எனக்கு தெரியலையே.
ஆமா, அவ அப்படி என்ன பண்ணிருவா? அவ வீட்டுல மூடிட்டு நல்லா உறங்குவா, வேற என்ன பண்ணுவா? போகியாச்சே பழசெல்லாம் போட்டு எரிப்பொண்ணி எரிக்கவா செய்வா? ஒண்ணும் கிடையாது, எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு செய்யணும். ஒரு வேலையும் செஞ்சிடாதீங்க, இப்படியே அங்க இங்கன்னு ஊரை சுத்திட்டு அலைங்க.
கிழவிக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? எரிச்சாலும் திட்டுது, எரிக்கலனாலும் திட்டுது. என்ன பிரச்சனை? எரிச்சிட்டு இருந்தா அவளை குப்பையும் வீட்டுக்குள்ளேயே சேர்த்து வச்சான்னு கேக்குறா. எரிக்காம அவ தூங்கிட்டு இருந்தேன்னா போகிக்கு ஒரு இதை கூட எரிக்க மாட்டியாங்கிற மாதிரி பேசுறா. கிறுக்கு கிறுக்கு முத்தி போச்சோ.
வரேன்டி வரேன், உங்கள் வேலையெல்லாம் என் மொவங்கிட்ட சொல்லி பாத்துக்கிறேன்.
ஆமா, இதுக்கு இதானே வேலை. நேரமும் மொயங்கிட்ட போட்டு விட்டு அடி வாங்க வைக்கிறது தானே. சிறுடி கிழவி, பாத்துக்கிறேன் உன்னை. பாரா, நம்ம மாமி யாரு இங்கதான் நிக்குது போலயே. ஒரு எத்து விட்டேன்னா அந்த உள்ள போய் விழுவா, குப்பையோட குப்பையா புஷ்ஷுன்னு போறதுக்கு. இந்த வரேன்டியோய்.
ஏய் அப்பா, கொண்டு புட்டாலே கொண்டு புட்டாலே. ஐயோ உத்தரசா என்னடி பண்ணி வச்சிருக்க? ஒண்ணும் இல்ல, எல்லாம் பிளான் படி தான் நடக்குது. எத்தே எத்தே என்னத்தே ஆச்சி? எத்தே தீக்குள்ள உளுந்துராதி எத்தே, கொஞ்சம் தள்ளி போங்க எத்தே. அடே பாவி மக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கொலை பண்ணலாம் பாக்கியே, கொலை பண்ண. எழுந்துங்க தே, எழுந்துங்க எழுந்துங்க எழுந்துங்கன்னு வாயால சொல்றாள் வழி தவிர்த்து ஒருத்திய தூக்கி விட வழியை காணுமே. எம்மா எப்பா எத்தே ஒண்ணும் ஆவலல்லாத்தே. என்ன ஏதாச்சும் ஆவணும்னு நினைச்சுதானே இப்படி தள்ளி விட்டா? என்னத்தை சொல்றிய? நான் உங்களை தள்ளி விட்டேனா? என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களா அத்தே? நீங்க வந்ததே நான் கவனிக்கலத்தே. நீங்க அந்த சைட திரும்பி இருந்தீங்களா? நான் டக்குன்னு வந்த வேகத்துல தெரியாம லைட்டா தட்டிட்டே. சும்மா நடிச்சிட்டு தெரியாத நடிச்சிட்டு. அட்டே எப்பா, அந்த ஒத்தரச நடிப்புல நம்மளே மிஞ்சுறா போலயே. சொட்டு சொட்டா எத்தனை கண்ணீர் வடியுது, சொட்டு சொட்டா வடியுதப்பா. மாமியார் கொலை பண்ண பிளான் போட்டு எப்படி நடிக்குது வேறு. நம்மெல்லாம் இவட்ட இருந்து கத்துக்கிடணும் டோய். எத்தே கோவப்படாதே, தெரியாம கைப்பட்டுட்டே. கையை பட்டுச்சா? கை காலை வச்சு எத்தனை மைலா இருந்து என்ன? நான் அந்த சைடு திரும்பி நின்னோன்னு எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சியோ? இரு என் மோவே வரட்டும் பாத்துக்கிறேன். என்ன உனக்கு குளு குளுன்னு இருக்குதே? இங்க ஆன்னு வாயை பொளந்துட்டு இருக்கா. எப்ப மாமியா கறி உழுவா, எப்ப அந்த ஆள போகியோட மொத்தமா சேர்த்து ஒரேடியா கொளுத்தலான்னு தானே பாத்துட்டு இருக்கேன். என்னத்தை இப்படி எல்லாம் சொல்றியே? பாத்துக்கிறேன் உங்களை பாத்துக்கிறேன். ஏ ஒத்தரோசா என்னடி இதெல்லாம்? ஒண்ணும் இல்ல, சும்மா ஓவரா பேசிட்டு இருந்தல, அதான் ஒரு எத்து விட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. ரொம்ப நாள் ஆசை ஒரு எத்து விடணும்னு இன்னைக்கு நிறைவேறிட்டு. அடி பாவி, கொஞ்சம் கூட பயம் இல்லாம இப்படி பண்றியே, தீல கீழ விழுந்தா என்னடி ஆகும்? ஏன் ஒன்னும் ஆயிருக்காது, சிறப்பா போகி கொண்டாடி இருக்கலாம். எப்பா உன் வீட்டுக்காரனுக்கு தெரிஞ்சா கொன்னு விடுவான் பாத்துக்க. அது நேரா போய் வீட்டுக்காரர்கிட்ட போய் பத்தி வச்சிடாமே. ஆமா, இல்ல மட்டும் அவனுங்க என்ன நம்மள தூக்கி வச்சு கொஞ்சம் வச்சுறானுங்க. எப்ப பார்த்தாலும் திட்டிட்டு அடிச்சுட்டு தான் தெரியறானுங்க. அதுக்கு இந்த கிளவி சொன்னா என்ன கூட ரெண்டு அடி விடும், அவ்வளவுதானே. அது பாட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கத்துக்கணும்டி, உன்கிட்ட இருந்து நிறைய நான் கத்துக்கிடணும். கத்துக்க கத்துக்க அப்பதான் முன்னேற முடியும். இல்லைன்னா இது பேச்ச கேட்டுட்டு இங்க கிடக்க வேண்டியதுதான். ஐயோ ஐயோ, அந்த மாமியை கிளவி விழுந்ததை நினைச்சு எனக்கு ஒரே சிரிப்பா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, குளுகுளுன்னு இருக்கு. இப்பதான் பொங்கல் கொண்டாடுற இதுவே வந்திருக்கு. சரி சரி, வாயை மூடு, குப்பை கிப்பெல்லாம் உள்ள போயிரும். சரி ஒத்தரசா, இன்னைக்கு போகி அவ்வளோ ஒரு வீட்லயும் பழைய பொருள் அவ்வளவு ஏறி ஏறி எரிக்காளுவே. நம்ம வீட்டுல பாரு, ஒரு பொருள் எரிக்க வழி இல்லை. எவ்வளோ பழைய பொருள் அங்க எங்கன்னு குப்பையா கிடக்க, அவளுக்கு கொண்டு வந்து எரிச்சானையாமா. சரி, இதை கூட ஒருத்திக்கு சொல்லணும். வீட்டுல மருமவா நீ எதுக்கு தான் இருக்காளோ. ஏ சின்ன பொண்ணு,
எத்தே கூப்பிட்டியலா?
கூப்பிட்டேன் கூப்பிட்டேன், ஒன்னதான் காணாம கூப்பிட்டேன். கூப்பிட்ட உடனே அப்படியே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்துருவாள். அவ்வளோ வீட்டுல பழைய பொருளை போட்டு எரிக்காளுவே, நீ ஏதாச்சும் போட்டு எரிக்க வேண்டியதுதானே.
எத்தே என்னத்தே இப்படி சொல்றிய? பழைய பொருள் எதுவும் இல்லையத்தே. அப்ப அப்போ குப்பையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வீட்டையே சுத்தமா வச்சிருப்பேன். வீட்டுல ஒரு பொருள் இல்லத்தே எரிக்கிறதுக்கு.
அடே எப்பா, பொய் பொய் என்ன பொய், வீட்டை இவ சுத்தமா வச்சிருக்காளாம். நான் அப்பப்போ தொடச்சு பெருக்கி க்ளீன் பண்ணி வச்சிட்டு இருக்கேன்.
ஆமாத்தே, அதான் நானும் சொல்ல வந்தேன். நீங்க தான் அப்பப்போ அழகா தொடச்சு அவ்வளோ ஒரு கிளீனா வச்சிருக்கீல, வேற எங்க இருந்து பழைய பொருளை போட்டு எரிக்க?
இப்படி பேசி பேசியே ஏமாத்து. ஏவா வீட்லயாச்சும் இருந்து பழைய குப்பை ஏதாச்சும் வாங்கிட்டு வா, இங்க போட்டு எரிப்போம். அப்பதான் நம்ம வீட்டுல போகி கொண்டாடின மாதிரி இருக்கும்.
ஐயா, இந்த மாமியாருக்கு கிறுக்கது முடிச்சு போச்சா என்னன்னு தெரியலையே. பழைய குப்பையை நான் இப்ப எவ வீட்டுல போய் வாங்க? அவ்வளோ அவ வீட்டு முன்னாடி கொளுத்தணும்ல பாப்பாளுவே. நம்மளுக்கு எங்க குப்பை தருவாளுவே? எவட்ட போய் பழைய குப்பைக்கு போவே?
என்ன புலம்பிட்டு இருக்கா? உன்னதான் சொல்றேன், எவட்டையாவது போய் பழைய குப்பையை வாங்கிட்டு வா.
எத்தே, அது எதுக்கத்தே போட்டு கொளுத்திக்கிட்டு? நம்ம வீட்டுலதான் குப்பையே இல்லையே, அடுத்த வீட்டுல போய் நம்ம கடன் வாங்கி எதுக்கத்தே கொளுத்தணும்?
நான் சொல்றதை மட்டும் செய்ய பத்துக்க, சும்மா தேவலாம் பேசிட்டு இருக்காத. போகினா என்னன்னு தெரியுமா? பழைய பொருளெல்லாம் போட்டு எரிச்சாதான் புது பொருள் வீட்டுக்குள்ள வரும்.
எத்தே, நம்மகிட்ட தான் பழைய பொருளே இல்லையே, வேற என்னத்தே? அவ்வளவு புதுசுலாம் இருக்கு. புது டிவி இருக்கு, புது ஃப்ரிட்ஜ் இருக்கு, புது வாஷிங் மிஷின் இருக்கு.
ஐயோ ஐயோ, இவட்டெல்லாம் சொல்றதுக்கு.
எத்தே, நம்ம வீட்டுல மிக்சியும் கிரைண்டரும் ரொம்ப பழசா இருக்குத்தே, 2 வருஷம் முன்னாடி வாங்கினது. அதை வேணா போட்டு எரிப்போமா?
ஒன்னதான் முதல்ல போட்டு கொளுத்தணும். மிக்சிங் கிரைண்டர் மட்டும் எரிக்க போறானா? ஏதாச்சும் சும்மா தொடப்போம் அது இதுன்னு ஏதாச்சும் சில்லற சாமான மாதிரி ஏதாச்சும் கடனா போட்டு எரிக்கலாம்னு சொன்னா பேசாம வீட்டை கொளுத்தி விட்டுறேன்.
ஏத்தே, அதான் நானும் யோசிச்சேன். ரொம்ப பழைய வீடா இருக்கு பாத்தீங்களா? நீங்க கூட தான் சொன்னீங்களா பழசெல்லாம் எரிச்சா புதுசு வரும்ட்டு. பேசாம வந்து வீட்டை கொளுத்தி விட்டுருவோமா? புது வீடு வரும்.
பாவி மக்கா, அட சண்டாளி, என் புருஷன் ஆசாசையா கட்ட வீட்டை எரிப்போமான்ல கேக்கா.
அட மாமியா கிழவி, நானா வீட்டை எரிக்கணும்னே. இவ தானே முதல்ல வீட்டை எரிச்சிருந்தா, அதுக்கப்புறம் தானே நான் சொன்னேன். தூக்கி பழிய தூக்கி எப்படி என் மேல போடுறவரு?
திரு திரு நின்னுட்டு நீ கஷ்டப்பட்டு உன் உழைப்புல கட்டாதானே உனக்கு அதோட அருமை தெரியும். என் வீட்டுக்காரல கஷ்டப்பட்டு பக்கத்துல வேலையில கிடந்து வீட்டை கட்டினாரு.
ஆரம்பிச்சுட்டா பழைய பஞ்சாங்கத்தை ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ண?
பொண்ணு தாயி,
அடே எப்பா, ஒரு வழியே அந்த பஞ்சுகளை வந்துட்டு நம்ம இப்ப தப்பிச்சிட வேண்டியதான். இது என்ன மூஞ்ச உருன்னு வச்சுட்டு வருது? இதுவும் ஒரு வேளை மருமோட்ட சண்டை போட்டு வந்திருக்கும் போல. ஏத்தே, உங்க ஃப்ரெண்டு வந்திருக்காவத்தே.
எல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பார்த்துட்டு போ.
நல்ல வேளை நான் பிழைத்து கொண்டேன்.
பொண்ணு தாயி, கொடுமை நடக்குது. பொண்ணு தாயி, கொடுமை நடக்குது. ஆமாக்கா, எல்லார் வீட்டுல இதே கொடுமை தான்க்கா. இந்த மருமவ அவ்வளவு வரும் சேர்ந்துக்கிட்டு இப்படியே தான்க்கா நம்மள பண்றாளுவே. பொண்ணு தாயி, என் மருமவா இருக்கால மூத்தவா, போகிக்கு எரிச்சிட்டு கிடந்தாலும் பத்துக்க, ஏன் ரெண்டாவது மருமவா குப்பையை வளர்த்தி போட்டு எரிச்சிட்டு இருக்கா. என் மூத்த மருமவா அந்த குப்பை கூட என்னைய தள்ளி விடுறாடி. என்னக்கா சொல்றிய? குப்பையோட குப்பையை உங்களை தள்ளி விட்டாளா? அவளை சும்மா வாக்கா விட்டியே? நல்லா 4 போடு போட்டுட்டு தாண்டி வந்திருக்கேன். என் மொவன் வரட்டும், அதுக்கப்புறம் நான் அவளை பாத்துக்கிறேன். அவ்வளவு வரை இப்படி கொழுப்படுத்தாங்க இருக்காளுவே. அவ்வளவு வரை பேசி வச்சுட்டு பண்ணுவாளோ என்னன்னு தெரியல. மாமியார் அவ்வளவு வரை நம்மள போட்டு கொடுமை தான் பண்றாளுவக்கா. இங்க பாருங்க, வீட்டுல அவ்வளவு குப்பை கிடக்குக்கா, கொண்டு வந்து எரினா ஒண்ணுத்தையும் எரிக்க மாட்டேக்காக்கா. என்ன பண்ண பொண்ணு தாயி, நம்ம நிலைமை இவளகிட்ட வந்து பந்தாட வேண்டியதா இருக்கு. ஆமா பஞ்சு, இவளகிட்ட எல்லாம் இருக்கிறதுக்கே பயமா இருக்கு. ஒரு வாச்சு ஓரத்தனி வாங்கிதுங்க கூட பயமா இருக்கு. பத்தி ஏதாச்சும் கலந்து கலந்து விட்டுறாள்வலோன்ட்டு. என் மருமவ என்னடா டஜன் கணக்கு பேதி மாத்திரை வாங்கி வச்சிருக்கா. ஐயோ, பேதி மாத்திரையா? ஆமா பஞ்சு, ஆமா, ஏன் நிலைமையே இப்படி இருக்கு பாத்துக்க. ஐயோ எப்பா.